தோழர் ச. ராஜ் பாண்டியன் அவர்கள் வீர வணக்கம் செலுத்துவார்கள்.
புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய நூற்றாண்டு விழா, அதோடு இன்று தோழர் தமிழரசன் அவர்களுடைய நினைவு தினத்தை ஒரு கூட்டமாக தமிழர் நீதி கட்சி ஏர் உழவர் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, இன்று தினத்தந்தியிலே ஒரு செய்தி இரண்டாம் பக்கத்தில், அது என்ன தலைப்பிலே வந்திருக்கிறது என்று சொன்னால், வங்கி கொள்ளையும் அடித்து கொல்லப்பட்ட ஐந்து பயங்கரவாதிகளும் என்ற தலைப்பில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. தினத்தந்தி தமிழ்நாட்டில் தான் பத்திரிகை நடத்துகிறானா என்பதுதான் நம்முடைய கேள்வி. எவ்வளவு துணிச்சல் இருந்தால் ஒரு பத்திரிகை, வெகுஜன பத்திரிகை, தோழர் தமிழரசன் அவர்களை பயங்கரவாதிகள் என்று போடுவதற்கு அவனுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய இன உணர்வு இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதையும் மீறி தமிழ்நாட்டின் விடுதலைக்காக போராடி காவல்துறையினரால் அடித்துக் கொல்லப்பட்ட தோழர் தமிழரசனை பயங்கரவாதிகள் என்று எழுதுகிறார்கள். இன்றும் அனைவருக்கும் தெரியும் எப்படி தோழர் தமிழரசன் கொல்லப்பட்டார் என்று. ஆனால் இந்த அயோக்கியர்கள் வேண்டுமென்றே தொடர்ச்சியாக இப்படி பரப்புரை செய்து தமிழின உணர்வு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு கொடும் செயலை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்வுதான் அவர்களுக்கு ஒரு பேரடியை தரும். இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போக வேண்டும். இன்னும் புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய வரலாறு தமிழகத்தில் உள்ள பலருக்கு தெரியாது. தோழர் தமிழரசனுடைய வரலாறு பலருக்கு தெரியாது, வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இன்றைக்கு ஊடகங்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் யாராக இருக்கிறார்கள்? இந்த அரசின் ஊதுகுழலாக இருக்கிறார்கள். சினிமாவை பற்றி வருடக்கணக்கிலே எழுதுவான், ஆனால் மக்களுக்காக போராடியவர்களை பற்றி இவர்களை அக்கறையோடு எழுத மாட்டார்கள், அதை சொல்ல மாட்டார்கள். அதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழர் நீதி கட்சியும் ஏழு உறவு சங்கம் தான் சொல்லும். தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் போராடியவர்களை நினைவு கூறுவது தமிழர் நீதி கட்சியும் ஏறு உழவர் சங்கம் தானே. இத்தகைய அமைப்புகளை வலுப்படுத்த வேண்டியது மக்களுடைய கடமை. ஏதோ வந்தோம், கூடணும், தோழர் தமிழரசனுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்தணும் அப்படின்னு இல்லாம இந்த ஆட்சி அதிகாரத்தை மாற்ற வேண்டும். இந்த ஆட்சி அதிகாரம் நம்முடைய கையில் வந்தால் மட்டும்தான் நம்முடைய தமிழரசனின் படம் சார்ஜ் கோட்டையிலே இருக்கும். இவர்கள் வைப்பார்களா? பயங்கரவாதிகள் என்று சொல்லுகிறவர்கள் வைப்பார்களா? தமிழருக்கு விடுதலைக்காக போராடியவர்களுடைய புகைப்படம் எங்கே இருக்க வேண்டும்? அவருடைய சிலை எங்கே இருக்க வேண்டும்? எங்கேயாவது இருக்கிறதா? தமிழரசனுடைய சிலை எங்கேயாவது இருக்கிறதா? தமிழரசனுடைய புகைப்படம் எங்கேயாவது இருக்கிறதா? கலியபெருமாளை பற்றி யாருக்கு தெரியும்? இந்த அரசியல்வாதிகள் சொல்லுவார்களா? சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் இந்த அயோக்கியர்கள் தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கொண்டே தமிழர்களை படுகொலியில் தள்ளக்கூடிய வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லா சொல்லுவாங்க தமிழர்கள், தமிழ் பற்றி விடிய விடிய பேசுவான். ஆனா அவன்லாம் பார்த்தீங்கன்னா தமிழன் கிடையாது. அவனுடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா சந்தேகத்துக்கு இடமா இருக்கும். அவர்கள் தான் தமிழர், ஏதோ ஒரு தமிழர்களுக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொள்வதை போல தமிழ் அப்படியே புகுந்து விளையாட வேண்டியது. ஏன்? பிழைப்புக்காக பிழைப்புக்காக தமிழை வைத்து விளையாடுகிறார்கள். நாம் பலியாகி கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழர்களாக பூர்வீக தமிழர்களாக இருப்பவர்களை ஒரு இயக்கம் நடத்தினால், கட்சி நடத்தினால் அவர்களுக்கு எங்கு ஆதரவு? ஆகவே இன்றைய காலத்தின் கட்டாயம் தமிழ் இனம், தமிழர் ஒருவர் ஆட்சிக்கு வருவது இன்றைக்கு காலத்தின் கட்டாயம். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு தமிழர் நீதி கட்சி தோழர் தமிழரசனுடைய அடுத்த கட்டமாகத்தான் நான் தோழர் சுபா இளவரசன் அவர்களை பார்க்கிறேன். தோழர் தமிழரசனுடைய அடுத்த கட்டம், அவரை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. தேர்தல் அரசியல் வே அது வந்து விவாதத்துக்குரியதுதான், நம்ம அது உள்ள நம்ம வர விரும்பல. ஆனால் புலவர் கலியபெருமாள் எப்படி மக்கள் துணையோடு மரணத்தை வென்றாரோ அதே போல சுபா இளவரசன் அவர்கள் மக்கள் அவருக்கு செல்வாக்களித்து இந்த கைது நடவடிக்கையிலிருந்தும் சிறையிலிருந்தும் அவரை வெளிக்கொண்டு வரக்கூடிய வேலைகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழரசனுடைய புகழ் பரப்புவோம், தமிழரசுடைய கனவை நனவாக்க பாடுபடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.